நிர்வாணம் எனும் சத்தியாகிரக ஆயுதம். 1958ஆம் ஆண்டு மத்திய அரசால் இயற்றப்பட்ட ஆயுதப்படை சிறப்பு அதிகார சட்டத்திற்கு எதிராக 12 தாய்மார்கள் நடத்திய போராட்டம் தான் நிர்வாணம் எனும் சத்தியாகிரக ஆயுதம். இச்சட்டத்தின்படி ஒரு மாநிலத்தில் முழுமையாகவோ அல்லது குறிப்பிட்ட மாவட்டங்களில் மட்டும் இச்சட்டத்தை பின்பற்றலாம் என அதிகாரம் வழங்கப்பட்டது. அப்படி எந்த மாநிலத்தில் இச்சட்டம் பின்பற்றப்படுகிறதோ அம்மாநிலத்தின் சட்ட ஒழுங்கு முழுமையாக ராணுவத்தின் கைவசம் ஒப்படைக்கப்படும். அதன்படி அவர்கள் சந்தேகிக்கப்படுகின்ற எந்த மனிதரையும் கைது செய்யவோ, அவர்களுடைய உடைமையை சோதனை செய்யவோ, அவர்களை சுட்டுக் கொல்லவும் அதிகாரம் வழங்கப்பட்டது. உதாரணமாக 2004ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 10ஆம் நாள் நள்ளிரவில் அசாம் ரைபிள்ஸ் படை வீரர்கள் 8 பேர் தங்ஷன் மனோரமா என்பவருடைய வீட்டில் நுழைகிறார்கள். அவரை ஒரு போராளி என்றும் தீவிரவாதிகளோடு தொடர்புடையவர் என்றும் அழைத்துச் செல்கிறார்கள். மறுநாள் காலையில் அவருடைய வீட்டிலிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் சடலமாக கண்டெடுக்கப்படுகிறார் மனோரமா. மருத்துவ பரிசோதனை செய்ததில் அவர் பலமுறை பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டதாகவும் அவருடைய பிறப்புறுப்பில் 16 குண்டுகள் இருப்பதாகவும் தெரிய வந்தது. 24 ஆண்டுகளாக பொறுமையாக இருந்தது போதும், இனி பொறுமையாக இருக்க முடியாது என்று கொதித்தெழுகிறார்கள் மணிப்பூர் கிராம மக்கள். அவர்கள் 12 தாய்மார்கள் துணிச்சலாக மணிப்பூரின் காக்காலா கோட்டையை நோக்கி பேரணியாக செல்கிறார்கள். கோட்டையின் நுழைவாயிலை அடைந்ததும் தங்களுடைய ஆடைகளிலே அவிழ்த்து நிர்வாணமாக நிற்கிறார்கள். அதுதான் நிர்வாணம் எனும் சத்தியாகிரக ஆயுதம். ராணுவ அதிகாரிகளால் எதுவும் செய்ய இயலவில்லை. ஏனென்றால் சுற்றிலும் ஊடகங்கள் இருக்கின்றன. இறுதியில் 12 தாய்மார்களும் 3 மாதம் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். அவர்களால் இச்சட்டத்தை கைவிட இயலவில்லை. ஆனால் இங்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறது என்று உலக நாடுகளுக்கும் உலக மக்களுக்கும் அவர்களால் தெரியப்படுத்தப்பட்டது. அதே போன்று 2021ஆம் ஆண்டு நாகாலாந்தில் நிலக்கரி சுரங்கத்தில் வேலை பார்த்து வீடு திரும்பிய 13 கூலி தொழிலாளர்களை தீவிரவாதிகள் என்று சுட்டுக் கொன்றார்கள். விசாரணையில் அவர்கள் தீவிரவாதிகள் அல்ல, நிலக்கரி சுரங்கத்தில் வேலை பார்த்த கூலி தொழிலாளர்கள் என்று தெரிய வந்ததும் அதனை ஒரு துரதிருஷ்டவசமான செயல் என்று கூறி அதனை மூடி மறைக்கிறார் அன்றைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள். இது அன்று நடந்தது மட்டுமல்ல, இன்றும் நம்முடைய இந்திய நாட்டில் பல்வேறு திட்டங்கள், பல்வேறு சட்டங்கள் மக்களுக்கு எதிராக இயற்றப்பட்ட வண்ணம் உள்ளன. குடியுரிமை சட்டமாக இருக்கலாம், மும்மொழி கொள்கையாக இருக்கலாம், புதிய கல்விக் கொள்கையாக இருக்கலாம், ஹைட்ரோ கார்பனாக இருக்கலாம், வேளாண் மசோதாவாக இருக்கலாம், மீன்வள மசோதாவாக இருக்கலாம். மக்களுடைய விருப்பம் இல்லாமல் மக்களுக்கு எதிராக நடத்தப்படுகின்ற திட்டத்தை முறிக்க வேண்டும் என்றால், நம்முடைய சுதந்திரத்தை அடைய வேண்டும் என்றால் போராட்டம் ஒன்றுதான் வழி. அன்று 12 தாய்மார்கள் மனோரமாவிற்காக நிர்வாணமாக போராட்டம் நடத்தினார்கள். ஆனால் இன்று எத்தனை பேர் நமக்காக, நம்முடைய சமூகத்திற்காக, நம்முடைய தலைமுறையினருக்காக போராட முன்வந்துள்ளோம் என்பதை சிந்திப்போம். நம்முடைய நாட்டில் எங்கோ யாருக்கும் நடக்கிறது என்று பாராங்கள். நாளை இது நமக்கு நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்று பார்த்து இன்று அவர்களுக்காக குரல் கொடுப்போம், இணைந்திருப்போம், ஒன்றித்திருப்போம், ஒற்றுமையாய் எதிர்ப்போம், நம் உரிமையை அடைவோம்.